Guys, இப்போ நான் சொல்ல போற 10 படங்க பார்த்தீங்கன்னா நீங்க லைஃப்ல ஒரு டைமாவது கண்டிப்பா பார்த்து ஆகணும். ஏன்னா அந்த அளவுக்கு சிறப்பான அற்புதமான 10 படங்களை தான் இந்த வீடியோ நம்ம பார்க்க போறோம். ஸோ ஸ்கிப் பண்ணாம வீடியோ பாருங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். லப்பட்டா லேடிஸ் பிரபல இயக்குனரும் நடிகர் அமீர்கானின் முன்னாள் மனைவியுமான கிரண் ராவ் இயக்கிய லப்பட்டா லேடிஸ் படம் விமர்சன ரீதியாக நல்ல வரவேற்பை பெற்றதுங்க. இந்த படத்துல பாத்தீங்கன்னா நிதான்சி கோயல், பிரதீபா ரண்டா, ஸ்பாட்ஸ் ஸ்ரீவஸ்துவா போன்றோர் நடித்திருக்கார்கள். மைதான் மிகுந்த எதிர்பார்ப்புக்கு மத்தியில் இந்தியில் வெளியான மைதான் படம் பாசிட்டிவான விமர்சனங்களை பெற்றாலும் வசூல் ரீதியாக மிகப்பெரிய தோல்வி படமாக அமைந்தது. அமித் ரவீந்திரநாத் இயக்கிய இந்த ஸ்போர்ட்ஸ் பயோபிக் படத்தில் அஜய் தேவகன், பிரியா மணி உள்ளிட்டோர் நடித்துள்ளனர். ஆவேசம் ஜித்து மாதவன் இயக்கத்தில் ஆக்ஷன் காமெடி படமாக உருவான ஆவேசம் படத்தில் பகத் பாசில் லீட் ரோல் நடிச்சிருக்காருங்க. இந்த படத்திற்கு பாசிட்டிவான விமர்சனங்களும் கிடைத்த நிலையில் வசூலிலும் செக்கப்போடு போட்டுச்சுங்க. இந்த படம் அதிக வசூல் செய்த மலையாள படங்களில் ஒன்றாகவும் மாறியுள்ளது. பிரேமலு கிரிஸ் ஏடி இயக்கத்தில் ரொமான்டிக் காமெடி படமாக உருவான பிரேமலு படம் வசூல் ரீதியாகவும் விமர்சன ரீதியாகவும் நல்ல வரவேற்பை பெற்றதுங்க. இந்த படமும் அதிக வசூல் செய்த மலையாள படங்களில் ஒன்றாக மாறியுள்ளதுங்க.
என்னை பொறுத்தவரை நான் தான் நல்ல பொண்ணு.
ஆடு ஜீவிதம் பிளஸ்ஸி இயக்கத்தில் சர்வைவல் டிராமாவாக உருவான ஆடு ஜீவிதம் படத்தில் பிருத்திவிராஜ், அமலாபால் உள்ளிட்டோர் நடித்துள்ளனர். இந்த படத்தில் பிருத்திவிராஜின் அசாத்திய நடிப்பு பல்வேறு தரப்பினாலும் பாராட்டப்பட்டது. பென்யாமின் எழுதிய ஆடு ஜீவிதம் என்ற நாவலை அடிப்படையாக கொண்டு உருவான இப்படமும் இந்த ஆண்டு அதிக வசூல் செய்த மலையாள படங்களில் ஒன்றாக திகழ்கிறது. குருவாயூர் அம்பல நடையில் விபின் தாஸ் இயக்கிய இந்த படத்தில் பிருத்திவிராஜ், பசில் ஜோசப், நிகிலா விமல் உள்ளிட்ட பலர் நடித்துள்ளனர். இந்த படம் விமர்சன ரீதியாகவும் வசூல் ரீதியாகவும் செக்கப்பட போடுச்சுங்க. அதிக வசூல் செய்த மலையாள படங்களில் இந்த படம் ஒன்றாகும்.
ആനന്ദൻ ഒരാളെ ഇങ്ങനെ സ്നേഹിക്കുന്നത് ഞാൻ ആദ്യമായിട്ടാ കാണുന്നത്.
பிரம்மயுகம் ராகுல் சதாசிவன் இயக்கத்தில் பீரியாடிக்கல் த்ரில்லர் படமாக உருவான இந்த படம் மம்முட்டி, அர்ஜுன் அசோக், சித்தார்த் பரதன் உள்ளிட்டோர் பலர் நடித்திருந்தனர். விமர்சன ரீதியாக நல்ல வரவேற்பை பெற்ற இந்த படமும் வசூல் ரீதியாக மிகப்பெரிய வெற்றி படமாக அமைந்தது.
இந்த பல மாந்திரிகர்கள் வந்து முயற்சி பண்ணாங்க. யாராலையும் சாத்தனை அடக்க முடியல.
மஞ்சுமல் பாய்ஸ் இயக்குனர் சிதம்பரம் இயக்கத்தில் வெளியான இந்த மஞ்சுமல் பாய்ஸ் படம் 2024 ஆண்டின் அதிக வசூல் செய்த மலையாள படங்களில் ஒன்றாகும். கொடைக்கானல் டூர் செல்லும் நண்பர்கள் ஒருவர் சிக்கிக் கொள்வதை பற்றி இந்த படம் விவரிக்கிறது.
மகாராஜா. விஜய் சேதுபதியின் 50வது படமாக வெளியான மகாராஜா திரைப்படம் விமர்சன ரீதியாகவும் வசூல் ரீதியாகவும் சக்கப்போடு போட்டுச்சுங்க. நித்திலன் சுவாமிநாதன் இயக்கிய இந்த படத்தில் அபிராமி, அனுராக் கஷ்யப், மம்தா மோகன்தாஸ் உள்ளிட்ட பலர் நடித்துள்ளனர்.
உன் தலையை எடுத்த மாதிரி அவன் தலையை எடுக்கிறானா?
மிகுந்த எதிர்பார்ப்புக்கு மத்தியில் நாக் அஸ்வின் இயக்கத்தில் சயின்ஸ் பிக்சன் படமாக உருவான கல்கி 2898 AD படம் வசூல் ரீதியாகவும் விமர்சன ரீதியாகவும் நல்ல வரவேற்பை பெற்றது. இந்த படத்துல தீபிகா படுகோன், அமிதாப் பச்சன், கமலஹாசன் ஆகியோர் முதன்மை வேடத்தில் நடித்துள்ளார்கள்.
எத்தனை வாய்ப்பு கொடுத்தாலும் மனுஷன் மாறல, மாற தெரியாது.
காய்ஸ், இப்ப பார்த்த இந்த படங்கள்லாம் பாத்தீங்கன்னா 2024ஆம் ஆண்டு வெளியான படங்கள்லயே சிறந்த 10 படங்க. ஸோ நீங்க லைஃப்ல ஒரே ஒரு டைமாவது மிஸ் பண்ணாம இந்த படத்தெல்லாம் கண்டிப்பா நீங்க ஃபேமிலியோட பார்த்தே ஆகணும். ஏன்னா இந்த 10 படமும் 10 டிஃப்ரெண்டான கதைகளை கொண்ட திரை காவியங்க. ஸோ மிஸ் பண்ணாம இந்த 10 படத்தையும் பார்த்து என்ஜாய் பண்ணுங்க. ஸோ மீண்டும் இதே மாதிரி வீடியோ உங்களை சந்திக்கிறேன். பாய்.